மான்சூனுங்கிறது நமக்கு 3 மாதம் நிறுத்தி நிதானமாக பெய்யும். இப்போ அப்படி கிடையாது. 3 மாதம் பெய்ய வேண்டிய மழை நமக்கு 3 மணி நேரத்தில் இருக்குது. அடுத்து வந்து ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அப்படிங்கிறது ஒரு நாளில் நமக்கு வந்து பெய்யும்.
வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி அருகே சனிக்கிழமை இரவு கரையை கடந்தது. வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நவம்பர் 29ஆம் தேதி புயலாக வலுப்பெற்றதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. புயல் கரையை கடந்த தினமான சனிக்கிழமை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உட்பட 7 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டது. சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு மேல் புயல் கரையை கடந்தது. அப்போது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்துவிட்ட நிலையில் விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கணிசமான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த கடலுடைய தட்பவெப்ப நிலை அப்படிங்கிறது 26.2 டிகிரி செல்சியஸ் இருக்கணும். ஆனால் இப்போ கடலினுடைய டெம்பரேச்சர் நமக்கு இந்த குளோபல் வார்மிங் காரணமாக கடலுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரேபியன் சீ அதிகமாக இருக்குது. பே பெங்கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 28 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ அதிகமாக தண்ணி சூடாக இருக்குன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு ஆவி ஆகும் இல்லையா? இந்த ஆவி மேலே போகின்ற போது கண்டென்ட்ஸ் ஆகும். இந்த அது நீராவி தானே உங்களுக்கு. அது அதிகமான நீர் படப்பட என்ன ஆகுது? கூலாகும். அப்போ வந்து அது வந்துட்டு உங்களுக்கு மழை மேக கூட்டங்களாக வந்து பெருகுது. இது எந்த அளவுக்கு இந்த ப்ராசஸ் நிகழுதோ அந்த அளவுக்கு அது வந்து பெருசாகுது. இப்போ இது வந்து 8 நாள் இருக்குது இந்த ஃபெஞ்சல் புயல் அப்படிங்கிறது. இந்த டிப்ரெஷனாகவே அது ஒரு 8 நாளாக இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு அதிகமான தண்ணியை வந்து உள்வாங்கி கொண்டே இருக்கக்கூடிய. இப்போ இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் வருவாங்கன்னா அதிகப்படியான தண்ணி அது உள்வாங்கிட்டு ஒரே நேரத்தில் கொட்டி தீக்கக்கூடிய நிலை இருக்குங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்குது. இது சூப்பர் சைக்ளோன் நல்ல வேளை மாறல.
இது போன்ற காலநிலை மாற்றங்களால் வானிலை கணிப்பில் என்ன சிக்கல்கள் உள்ளன? கணிப்பின் சில நேரங்களில் மழை இல்லாமல் போவதும் கணிப்பிற்கு மீறிய மழை பொழிவதும் வாடிக்கையாக மாற என்ன காரணம்?
வெதர் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம். பேசிக்காக நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கணும். 100% நம்மளோட வெதர் ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா அப்படின்னா அது முடியாது. அது இம்பாசிபிளான டாஸ்க். அக்யூரேசி ரேட்டை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போ தற்போது இந்தியாவினுடைய வெதர் ப்ரெடிக்ஷனோட அக்யூரேசி ரேட் அப்படிங்கிறது என்னன்னா, மிஷன் மோசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா 40 to 50% தான் எக்ஸிஸ்டிங் அக்யூரேசி ரேட். 50% தான் உங்களால் துல்லியமாக சொல்ல முடியும். அதுவுமே வந்து ஒரு புயல் உருவாகுவதற்கு ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்மளால் ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ 3 நாளுக்கு முன்னாடியோ நமக்கு ஓரளவுக்கு அந்த ப்ரெடிக்ஷன் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனோட அக்யூரேசி ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ட்ராபிக்கல் ரீஜன் பொறுத்த வரைக்கும் வெதர் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். வந்துட்டு ஃபர்ஸ்ட் நமக்கு சயின்ஸ் அட்வான்ஸ்மெண்ட் இல்லை, போதுமான அளவுக்கு சயின்ஸ் அப்படிங்கிறது நம்மகிட்ட இல்லை. அது பேசிக்கான பிரச்சனை. ரெண்டாவது எவ்வளோ ஃபேக்டர்ஸ் நீங்கள் உள்வாங்கணும் பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய கணிப்பு அப்படிங்கிறது எப்படி அளவுக்கு இருக்குன்னா, அந்த ரெசல்யூஷன் பொறுத்த வரைக்கும் 8 to 8லேருந்து 12 கிலோமீட்டர் உயர்வுக்கு நிலம் சார்ந்தது கூடிய கணிக்கத்தன்மையில் தான் இருக்கும். அது இன்னும் பஞ்சாயத்து லெவலுக்கு போகணுங்கிறத இந்த மிஷன் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நம்ம வெதர் சேட்டலைட்ஸ் வந்து நிறைய கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. இந்தியாவெங்கும் 100 ரேடார்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதம். இதெல்லாம் இனிமேல் தான் நம்ம பண்ண போகிறோம். இந்தியாவில் வந்து 2010 தான் ட்ராபிக்கல் மெட்ராலஜிக்கு இன்ஸ்டியூஷனே கொண்டு வந்தாங்க. நமக்கு அந்த இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் இன்னும் கிடையாது. அப்போ அது நீங்கள் வந்து அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இந்தியாவுக்கான கிளைமேட் மாடல் வந்து நமக்கு வந்து கிடையாது. தமிழ்நாட்டுக்கான கிளைமேட் மாடல் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ நிறைய போதமைகள் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இதில் கணிப்பதில் ப்ரெடிக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம விஞ்ஞானத்தோட வளர்ச்சி என்ன. இன்னும் சொல்லப்போனால் இந்தியன் ஓஷனில் நிறைய மாறுதல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சைக்ளோன்ஸ் வந்து இங்கே உண்டாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நில சார்ந்தக்கூடிய பகுதியில் கொஞ்சம் தூரம் போயிட்டு அது நின்றுடும் அப்படிங்கிறதா இருக்குது. ஆனால் சமீப காலங்களில் அது கிராஸ் பண்ணி அரேபியன் சீக்கு வந்து போச்சு. அதையும் வந்து நான் பார்க்க, இது ஒரு புதிய ஃபினாமினா. பே ஆஃப் பெங்காலில் உருவான ஒரு புயல் வந்துட்டு தரையை கடந்து போயிட்டு அரேபியன் சீக்கு வந்துட்டு போய் துபாய் வரைக்கும் போகுது. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து புதிய விதமான நிகழ்வுகள். அப்போ இன்னைக்கு நம்ம அடுத்து இந்த ஃபினாமினமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வரைக்கும் இதனால் வரைக்கும் நம்ம சைக்ளோனோட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும், டைஃபூன்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும், ஹரிகன்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும், இன்னைக்கு கடுமையாக மாறிக்கொண்டு வருகிறது அப்படிங்கிறத நம்ம பேசிக்க பார்க்கணும்.
2010 முதல் 2020ஆம் ஆண்டு இடைவெளியில் உருவாகிய அதிக புயல்களும் அதன் தீவிரத்தன்மையும் மாற என்ன காரணம்?
ஏரோசோல்ஸினுடைய அளவு, அதாவது காற்று மாசினுடைய அளவுமே இதுக்கு காரணமாக இருக்குது. ஏரோசோல்ஸ் வந்துட்டு எப்படின்னா நமக்கு பொல்யூஷன்ஸ்லேருந்து, ஏர் பொல்யூஷன்லேருந்து வரக்கூடியது. இந்த துகள்களுமே இந்த அதிகப்படியான இப்படி சைக்ளோன்ஸை உருவாக்குவதற்கு இன்டென்சிஃபை பண்ணுறதுக்கு, அதனுடைய தன்மை இன்டென்சிஃபை பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்போ காற்று மண்டலங்களிலும் மனித சமூகம் செய்யக்கூடிய ஒரு மாற்றம், அப்போ நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்குல்ல, இதுவே. அப்போ நம்ம நிலத்தில் வந்து அதிகமான டிஃபாரஸ்டேஷன் பண்ணுறோம், காடுகளை வந்து அழித்து கொண்டு இருக்கிறோம். இந்த மாற்றங்கள் இவை மூன்றுமே சேர்த்து இந்த பாதிப்பில் இன்னும் அதிகமாக்குது. அப்போ என்னென்னா இயல்பாக நமக்கு சைக்ளோன்ஸ் டிப்ரெஷன் அப்படிங்கிறது உருவானது மாறி கடந்த ஒரு 20 ஆண்டுகளில் இதனுடைய தன்மை மாறி இருக்கு. இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த 100 years one event, 50 years one event சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ ஒரு டிசாஸ்டருக்கும் இன்னொரு டிசாஸ்டருக்குமான இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப காலம் இருந்துச்சு, 30 வருஷம் 40 வருஷம் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. அப்போ அந்த இன்டென்சிட்டி அண்ட் ஃப்ரீக்வன்சிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து கிளைமேட் சேஞ்ச் இன்டியூஸ்ட் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி அவங்க நிறுவுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெதர் ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு பின்பாக இது காலநிலை மாற்றம் இதுக்கு ஒரு காரணியாக இருக்குதா அப்படின்னு ஆய்வு பண்ணுறாங்க. நம்ம கேரளா வயநாடு இன்சிடென்ட் இருக்குங்களா, அதற்கு பின்பாக ஆய்வு பண்ணி வேர்ல்டு வெதர் ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ் அப்படின்னு ஒரு சைட்டே இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. 48 மணி நேரத்தில் 56 சென்டிமீட்டர் மழை பொழிவானது காரணம். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அரேபியன் சீ வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆக முக்கியமான காரணம் சொல்றாங்க. அரேபியன் சீ ஏன் இந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா குளோபல் வார்மிங் ஒரு காரணமாக சொல்கின்றார்கள். அப்போ இன்றைக்கி என்னென்னா நாம் அறுதியிட்டு சொல்ல முடியும், இன்னும் இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா இன்றைக்கி குளோபல் வார்மிங் எழுந்து கொண்டிருக்கிறது, அது மனித சமூகத்தின் செயல்பாட்டின் காரணமாக நடக்கிறது, இது இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வு அல்ல, இது வந்து ஒரு சைக்கிள் அல்ல, அந்த சைக்கிளை நம்ம பிரேக் பண்ணுறோம் அப்படிங்கிறோம். இது வந்து பிளானட்டரி ஹெல்த் அப்படின்னு இப்போ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. போஸ்டர்டாமில் வந்துட்டு நார்வேல கூட போஸ்டடாம் இன்ஸ்டியூட் இருக்காங்க. அவங்க வந்துட்டு பிளானட்டரி ஹெல்த் அப்படிங்கிறக்கான தனியான ஒரு சென்டர் வச்சுருக்காங்க. அதில் அவங்க பிளானட்டரி பவுண்டரிஸ் வந்து போட்டு இன்னைக்கு காலநிலை மாற்றத்தினுடைய இந்த நிகழ்வுகள்லாம் வந்து எப்படி இது வந்து ப்ரீச் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக இது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வு அல்ல, இது மனித சமூகத்தினுடைய செயல்பாட்டின் காரணமாக நிகழக்கூடியது அப்படிங்கிறத இன்னைக்கு விஞ்ஞானம் அறுதிட்டு சொல்லுது.
வட தமிழகம் புயல்களால் அதிகம் பாதிக்கப்படுவது புதிதானது அல்ல. நீண்ட காலமாகவே வங்கக்கடலில் ஏற்படும் புயல்களின் அதிகமானவை தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளையே தாக்கி வந்துள்ளன என்பதை இந்திய வானிலை ஆய்வு மைய தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தரவுகளின்படி 1819ஆம் ஆண்டின் முதல் 2013ஆம் ஆண்டு வரை உருவான 98 காற்று சுழற்சி தடங்களை ஆய்வு செய்ததில் அவற்றில் பெரும்பாலானவை வடகடலோர மாவட்டங்களையே அதிகமாக பாதித்துள்ளன. இந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட 29 தீவிர புயல்களில் 23 புயல்கள் தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் கரையை கடந்துள்ளன. அதே நேரம் 6 தீவிர புயல்கள் மட்டுமே தென் தமிழக கடலோர பகுதிகளில் கரையை கடந்துள்ளன. மேலும் அப்போது உருவான 25 புயல்களில் 24 புயல்களும் 44 காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களில் 34 காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் வட தமிழ்நாட்டை பாதித்துள்ளன. அந்த தரவுகள் வடகடலோர மாவட்டங்களிலேயே புயல்களின் தீவிரத்தன்மை அதிகமாக இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றன. தென் தமிழகத்துக்கு தீவிர புயல்கள் ஏற்படாமல் இருக்க பூகோள ரீதியான காரணமாக இலங்கை அமைந்துள்ளது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். திருச்சி NIT பேராசிரியர் சுப்ராயன் சரவணன் உட்பட ஆய்வாளர்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியிட்ட ஆய்வுக் கட்டுரையில் வங்கக்கடலில் ஏற்படும் புயல்கள் இலங்கை இருப்பதன் காரணமாக திசை திருப்பப்பட்டு வட தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கு உதவுகின்றன என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை இல்லாமல் இருந்திருந்தால் புயல்களின் தாக்கம் தென் தமிழகத்தில் அதிகமாக இருந்திருக்கும் என்கின்றனர் வானிலை ஆய்வாளர்கள். இலங்கைக்கு அப்பால் உருவாகும் புயல் இலங்கையை கடந்து தமிழ்நாட்டின் பக்கம் வரும்போது அவை வலுவிழந்து விடுகிறது. மேலும் இந்திய துணைக்கண்டத்தில் பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் இருக்கும் பகுதி இலங்கை. அங்கு புயல்களின் தீவிரம் குறைவாக இருக்கும். தமிழ்நாட்டின் தெற்கு பகுதிக்கு அருகே இலங்கை அமைந்திருப்பதால் தென் தமிழகத்தின் பாதுகாவலனாக இலங்கை இருக்கிறது என்று கூறலாம். இதற்கு விதிவிலக்காக சில புயல்கள் இருந்துள்ளன. 1964ஆம் ஆண்டு உருவான பாம்பன் புயல், 1992ஆம் ஆண்டு உருவான தூத்துக்குடி புயல், 2017ஆம் ஆண்டு உருவான ஒக்கி புயல் ஆகியவை தென் தமிழகத்தை தாக்கிய வலுவான புயல்களாகும். பொதுவாக இலங்கையை கடந்து ஒரு புயல் வரும்போது அது வலுவிழந்து விடுகிறது. ஆனால் பாம்பன் புயல் இலங்கையை கடந்து மன்னார் வளைகுடாவை தாண்டி தென் தமிழகத்தை வந்தடைந்தது. அதுபோன்று 1992ஆம் ஆண்டில் தூத்துக்குடி புயலும் பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் ஏற்பட்ட புயல்களில் ஒன்றாகும்.
10,000 வருடங்களாக பூமியினுடைய குளோபல் ஆவரேஜ் அப்படிங்கிறது 14 டிகிரி செல்சியஸில் இருந்துச்சு. இன்றைக்கி அது வந்து 15.2 டிகிரி செல்சியஸில் இருக்குது. ஸோ லாஸ்ட் 150 இயர்ஸில் 1.5 டிகிரி செல்சியஸ் இருக்குது. உலகளவில் பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 1.2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயர்ந்திருக்கு. இந்த உயர்வுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மனித சமூகம் தான் தோன்றிய காலகட்டத்திலிருந்து பார்த்திடாத ஒரு புதிய நிலை. இன்றைக்கி காற்றில் எந்த அளவுக்கு தெரியுமா கார்பன் டை ஆக்சைடு அளவு இருக்குது? லாஸ்ட் ஒரு 8 லட்சம் வருடங்கள் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்குது. மீத்தேனோட அளவுக்கு லாஸ்ட் 8 லட்சம் வருடங்கள் இல்லாத அளவு இருக்குது. அப்போ ஒரு புதிய நார்மல்சி இருக்கிறோம், புதிய டிரான்சிஷன் நோக்கி போயிட்டு இருக்கோம், புதிய பயோஸ்பியர் வேறு விதமான மாறுதலை நோக்கி நகர்ந்து கொண்டுட்டு இருக்கு. அதனுடைய பாதிப்பு தான் நமக்கு இதெல்லாம். ஸோ இது வந்து அடுத்தடுத்து எப்படி போகும் அப்படிங்கிறத நமக்கு இன்னும் பெரிய சவால். இது இப்படி நின்றுடுவான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி நமக்கு இன்னும் ஆபத்தான விஷயம் என்னென்னா, இப்போ இப்படி ஒரு புதிய நிலை வந்துருச்சு இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷம் 10,000 வருஷம் அப்படியே இருக்கணும்ல, அப்படி இருக்காது. அடுத்த 30 வருஷத்துலேயே அது வேற ஒரு நிலைக்கு மாறிடுங்கிறாங்க. அடுத்த 50 வருஷத்துல வேற ஒரு நிலைமைக்கு எண்ட் ஆஃப் the செஞ்சுரியில் நம்ம என்டையர்லி வேற ஒரு புதிய உலகத்தை பார்க்க போகிறோம். Completely different. Last ஒரு 10,000 இயர்ஸாக இல்லாத ஒரு புதிய அமைப்பை அடுத்த 50-80 ஆண்டுகளுக்கு பின்பாக பூமி சந்திக்க போகிறது. அதனுடைய டிரான்சிஷன் பீரியட் தான் நம்ம இருக்கோம். அப்போ இந்த டிரான்சிஷன் பீரியடே இவ்வளோ கொடூரமாக இருக்குது. அடுத்து பூமியை வேற ஒரு நிலைக்கு எப்படி மோசமாக மாறும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்குறது பயமாக இருக்குது.
கிளைமேட் சேஞ்சுக்கு அதிக கார்பன் எமிஷன் ஒரு முக்கிய காரணமாக இருக்க, உலக அளவில் அதிக கார்பன் எமிஷன் செய்த நாடாக அமெரிக்கா இருந்து வருகிறது. அமெரிக்காவில் நிகழ்ந்த இந்த ஆட்சி மாற்றம் மூலம் கிளைமேட் சேஞ்ச் கொள்கையில் அமெரிக்காவின் நிலை என்னவாக இருக்கும்?
பூமியினுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது, குளோபல் வார்மிங் நிகழ்ந்து கொண்டே வருகிறது. இதை ஆய்வு செய்வதற்கான 1989 inter government plan on climate change ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க ஐக்கிய நாடுகள் சபையின் கீழாக. அவங்க ஆய்வு பண்ணி, ஆமாம் பூமி சூடாகிட்டு இருக்கு, அதுக்கு நம்ம அதிகமாக நிலக்கரி எரிப்பது தான் காரணம், ஃபாசில் ஃபியூயல் எரிப்பது தான் காரணம், எனவே இது நிறுத்தணும்னு ஆய்வறிக்கை தர்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து 1992 இந்த கன்வென்ஷன் வந்து உருவாகுது. அமெரிக்கா அப்போ பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அப்புறம் சமாளிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சைன் பண்ணுறாங்க, 92 அக்ரி பண்ணுறாங்க. 92 அக்ரி பண்ணதுக்கப்புறம் பின்னாடி யார் வந்துடுறாங்கன்னா இவர் புஷ் வராரு. யார் இவர்? சீனியர் புஷ், ஜூனியர் புஷ்ஷில். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நோ நோ நான் ஒத்துக்க மாட்டேன், இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஏமாத்திருக்கேன். ஏன்னா ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி பயங்கரமாக லாபி பண்ணுறாங்க, விட மாட்டேன், நான் வெளியே போகணும் அப்புறம் போய் சொன்னார். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பெரிய இதாச்சு. அதுக்கப்புறம் ஏற்றுக்கிறோம். அன்னைக்கு என்னென்னா அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் மூன்றாம் உலக நாடுகளுக்கு வந்துட்டு அவங்க இழப்பீடு தரணும்னு சொன்னாங்க. அந்த ஒப்பந்தத்தினுடைய காமன் பட் டிஃபரன்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னாங்க. காலநிலை மாற்றத்திற்கு வரலாற்று ரீதியாக நீங்கள் தான் காரணம், ஏன்னா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நீங்கள் தான் உண்டாக்குனீங்க, நீங்கள் தான் அதிகமாக கோல் எரிச்சிருக்கீங்க, அதனால் மூன்றாம் உலக நாடுக்கு தேவையான டெக்னாலஜி கொடுக்கணும், அதனால ஃபண்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அது வந்து 97 கொய்டோ புரோட்டோக்காலில் எஸ்டாப்ளிஷ். அதுக்கப்புறம் அந்த ஒப்பந்த காலாவதி ஆனதுக்கப்புறம் தான் 2015 பாரிஸ் அக்ரிமெண்ட் வருது. அப்போ ஒபாமா இருக்கார், அகைன் ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் வந்து பிரசிடென்ட், அதனால தான் அவர் அதை ஒத்துக்கிறாரு. அவர் வந்து பதவியிலேருந்து போனதுக்கு பின்னாடி ட்ரம்ப் ஜெயிச்சு வரும்போது அவர் வந்து என்ன சொன்னார், இது புரளி, இதை நான் ஒத்துக்க மாட்டேன், அவங்க சாதகமாக சொல்லிட்டு அப்புறம் நான் வெளியே போகிறேன்னு சொன்னார். அப்புறம் டெமோக்ராட்டிக்காக பைடன் வரும்போது கிளைமேட் சேஞ்சுக்கான சில விஷயங்கள் எடுக்கிறார். இன்னைக்கு திருப்பி ட்ரம்ப் வந்தனால திருப்பி ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா அவங்க ஒரு அஜெண்டா வச்சுருக்காங்க, 2030க்கான ஒரு அஜெண்டா வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து oil and gas industry, petroleum சார்ந்து இருக்கக்கூடிய அதுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்களை கீ போஸ்ட்டில் கொண்டு வர்றதுன்னு அமெரிக்காவில் கூட அந்த வேலையை அவங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பூமியில் பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது அமெரிக்கானோட பாலிடிக்ஸ் எப்படி போக போகுதுன்னு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி ரினியூவல் எனர்ஜி போய் நகர்ந்து போயிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் திருப்பி இவங்க பாலிடிக்ஸ் வந்துட்டு ஆயில் அண்ட் கேஸுக்கு போயிடுமோ, பெட்ரோலுக்கு போயிடுமோ, அப்படி ஃபாசில் ஃபியூல் சார்ந்து நகரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்குது. உலக அளவில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் ஒன்றிணைந்து இது இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஸோ அந்த இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆஃப்டர் ஆல் இது வந்து வெறும் சயின்ஸால் தீர்க்க முடியாது. அறிவியலாளர்கள் சொல்லிவிட்டார்கள், ஆனால் அது எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது அரசியல்வாதிகிட்ட தான் இருக்குது. ஸோ எந்த ப்ரொடக்ஷன் மோடுக்கு நம்ம போகிறோம், எந்த எக்கனாமிக்ஸ் நம்ம போகிறோங்கிறது முக்கியம். இன்றைக்கும் திருப்பியும் நம்ம வந்து கேபிட்டலிஸ்டிக் சார்ந்திருக்கக்கூடிய இந்த ப்ரொடக்ஷன் மோடுக்கு தான் போகிறோம்னா கிளைமேட் சேஞ்சை உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. ஏற்கனவே தடுத்து நிறுத்த முடியாது. பாதிப்புகளை குறைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. பாதிப்புன்னு அதிகரிக்க தான் செய்யும். அதை விட்டு சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்களோ அதன் அடிப்படையில் நம்ம கொள்கைகளை கொண்டு வந்தோம் என்றால் பாதிப்புகளை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நோக்கி நகர வேண்டும். அந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.